ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. உங்கள் SM ஹவுஸிலிருந்து புத்தம் புது கலெக்ஷனோட உங்கள் பர்வி. நம்ம ட்ரெண்டிங்கா நியூவா ஸ்பேஸ் சில்க்ல கலெக்ஷன் கொண்டு வந்துட்டே இருக்கோம். இப்போ நான் வியர் பண்ணிருக்க சாரி தான் நியூவா லான்ச் ஆயிருக்க ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். யூடியூப்ல வீடியோ போடவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனலை பாக்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பா ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகேவா? யூடியூப்ல ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, லாங் வீடியோ, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். ஃபர்ஸ்ட் டைமா பாத்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஒரு ஃபெஸ்டிவல் அப்புறம் ஒரு பார்ட்டி வேருக்குலாம் போனீங்க அப்படின்னா சிம்பிளா எடுத்து டக்குன்னு கட்டிட்டு போயிடலாம். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். இது வந்து பல்லு போர்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கிராண்டான, ரொம்ப வெயிட்லெஸ், ரொம்ப கிராண்டா இருக்குமே, ஸ்டோன் ஜாஸ்தியா இருக்கு, ரொம்ப வெயிட்டா இருக்கும்னு நினைக்காதீங்க. ரொம்ப வெயிட்டே இருக்காது, அவ்வளோ வெயிட்லெஸ். வியர் பண்ணதே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஃபுல்லால ஒயிட் டைமண்டால மிங்கிள் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். இது வேணும் அப்படின்னா இதை வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட கலர்ஸ் ஒன் பை ஒன்னா காமிக்கிறோம். இந்த சாரி பத்தி முதல்ல எக்ஸ்பிளைன் சொல்லிக்கிறேன். ஃபுல்லாவே ஃபுல்லா எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்கேலப்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஸ்கேலப், ரொம்ப சூப்பராக இருக்கு. இல்லை இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஃபுல்லாவே ஸ்டேக் கோடு, அதில் அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கியூட்டான ஃப்ளவர் கொடுத்துருக்கிறது அந்த சாரியே ரொம்ப சூப்பரா அவ்வளோ கிராண்ட் லுக்காக காமிக்குது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஜஸ்ட் 1200 1300 இருக்கும்னு நினைச்சீங்களா? இது வெறும் 900 ரூபா தாங்க. 900 ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்க SM ஹவுஸ்ல மட்டும் தாங்க கொடுக்க முடியும். வேணும் அப்படின்னா லிமிடெட் ஸ்டாக் தான் நம்ம கையில அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ஒரு கிளிக் பண்ணிட்டு பாருங்க. ஓகேவா? இன்னும் டிஃப்ரெண்டான வித்தியாசமான டிஃப்ரெண்டான கலெக்ஷனோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். கலர்ஸ் காமிச்சிருவேன், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகா எல்லாரையும் கட்டுனா அழகா தெரிகிற ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மருதாணி கிரீன். அந்த மருதாணி கிரீனுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காது. அவ்வளோ சூப்பரா அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர். இது ஒரு டிஃப்ரெண்டான கலர், ஒரு மில்க் ரோஸ் கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர். நம்ம பேஜ்ல பயங்கர ஹிட் அடிச்ச கலர். பாருங்க, அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஒரு ஃபேண்டா கலர், ரொம்ப அழகான ஒரு அற்புதமான சேலம் கூட சொல்லலாம் இதை. ஒரு டபுள் டோன் காமிக்கிற ஒரு தீப்பெட்டி கலர். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அந்த ஸ்டோனுக்கு அந்த குவாலிட்டியான ஸ்பேஸ் இருக்கும், அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒரு பீட்ரூட் கலர், ஒரு பிங்க் வித் ஒரு ஃபேண்டா மிக்ஸ்டு, ஒரு கோல்டுன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லைட் கிரீன் கலர். வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க SM ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வருது, என்னெல்லாம் ஆஃபர் போடுறோம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.